I don't ever slow up, no I don't take shit I got no love for the fakeness If you wanna play tough and wanna hate this I'll always show up and make a statement I don't ever slow up, no I don't take shit I got no love for the fakeness If you wanna play tough and wanna hate this ಮಾಡ್ತಿದ್ದೀರಾ ಬರೆ ಇವರ ಸರಿ ಇಲ್ಲ ಹೇ ಇವರ ಸರಿ ಇಲ್ಲ ಇಲ್ಲ ಇವರ ನಾ ಬ್ರಿಟಿಷ್ ಜನ ಬರ್ತಾರೆ ಚಾರ್ಲ್ಸ್ ಬಂದಿರಾ ಬಂದಾಳಕ್ಕೆ ಈ ಮನಸಾರ ಮಾತ್ರ ಬರಲಿ ಅಬಡಿಯಾ ಐ ಆಮ್ ವೆರಿ ಹ್ಯಾಪಿ Never slow up, no one takes shit. I got

தாத்தாவுப்பா தாத்தாவுக்கு ஏ அவன ஒரு வாய் சாப்பிட விடுங்கப்பா தனியா சரி தண்யா விடு தனியா விடு தனியா விடு தண்யா नहीं बनने ये क्या बन के बन ये क्या बन रही है आप मालूम जब आप ये क्या क्या कर रहे हो वो भी वाले कोटे जब आप मालूम लाफड़ा कोटे क्या मालूम जब आप हाँ इधर रख कर बहुत रंग आइस चले नेशन का कहाँ इस चले तभी की चली रहे तभी कैमरा लेती हूँ तभी தலைவன் கருமை நிற கண்ணன் புளிய புலி பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம் தெரியல இங்க பாருடா இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு

இவர் தெரியல இல்லையா இவர் தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ் உங்க பிறந்த நாளைக்கு என் மனசார வாழ்த்த பொருட்க அப்படியா ஐ எம் வெரி ஹாப்பி மத்தையே மறக்காத தள்ளு. இந்தல தள்ளுட்டி. நான் ஏவல பாக்குறேன். பா பா. ஏத்து வைச்சிடுறியா? தனியா அத சோசனை பாத்து காமிப்பேன். டேய். தம்பி அங்க பாரு ஒரு gift வந்திருக்கு. gift வர குத்திட்டாங்க. பெரிய பாரு. ஏ பாக்கவே மாட்டேங்கற. ஆமா அத கண்டுக்கவே மாட்டீங்க. அத தண்ணி பதெட்டோம் கேக்கோம்ல பட் நீ அடுத்த happy birthday to you happy birthday பத்தையன் மட்டும் ரெட்டியாச்சுலப்பா இதுக்கு இங்க பாரு இங்க பாரு

நான் நார்மா கேக்கேன் நீங்க என்ன பா ஏய் டி டி பேப்பர் பேப்பர் ஐ தேங்க் யூ அக்கா சொல்லிருங்க பாருங்க சொல்லிரு சொல்லிரு கால் பண்ணுங்க பாரு இங்க சொல்லு தேங்க் யூ அக்கா தேங்க்யூ

You happy birthday, happy birthday, happy birthday. One, two, one, two, three, four. Two.